Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் F X பொறியியல் கல்லூரியில் கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மற்றும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்காட் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கிறிஸ்மஸ் விழா கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள F X பொறியியல் கல்லூரியில் கிறிஸ்மஸ் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவானது கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்காட் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு கலந்து கொண்டு சிறப்பித்தார். F X பொறியியல் கல்லூரி, F X C B S E பள்ளி இணைந்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்காட் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு தலைமை வகித்தார். துணைத் தலைவர் முனைவர் அமளி கிளிட்டஸ் பாபு முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக தூய சவேரியார் கல்லூரி முதல்வர் அருட்தந்தை முனைவர் காட்வின் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் விழா அருளுரை ஆற்றினார். கௌரவ விருந்தினராக அருட்தந்தை ஜேசுதாஸ் உரையாற்றினார். இந்த விழாவில் ஸ்காட் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு ஆதரவற்ற ஏழை எளிய மற்றும் தொழுநோயால் பாதிப்படைந்த மாற்றுத்திறனாளி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் பரிசுகளையும் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வளாக மேலாளர் பேராசிரியர் சகாரியா கேப்ரியல் சிறப்பாக செய்திருந்தார்.
ஸோ அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த மகிழ்ச்சியான கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கிறிஸ்மஸ் என்று சொன்னா த ஜாய் ஆஃப் ஷேரிங் என்ற அர்த்தம். அதாவது பிறரோடு நம்முடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள்வது, பிறர் நம் நம்மை விட ஏழ்மையில இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்வது, இதுதான் இதனுடைய பொருள். இதை நாங்கள் எங்களுடைய ஸ்தாபனங்கள் வழியாக பிரான்சேவியர் பொறியியல் கல்லூரி அல்லது ஸ்காட் பொறியியல் கல்லூரி, மதர் தெரசா பாலிடெக்னிக்கல் ஸ்கூல்கள் எல்லா வழியாக இந்த மாணவர்களே சிலர் வந்து அதற்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்க. பிறகு மேனேஜ்மெண்ட்லேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணி இந்த பகுதியில் உள்ள புவர் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்றோம். சுய தொழில் தொடங்குவதற்கு, சில கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வேலை வாய்ப்புகள் முயற்சிக்கு, வீடுகள் கட்டுறதுக்கு, ரிப்பேர் பண்றதுக்கு, பிறகு தொழுநோயாளர்களுக்கு உதவி செய்வதற்கு, விவசாயத்தை கூலி வேலையால் செய்யறவங்களுக்கு பிழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கும் அந்தவர்களுக்கு, இப்படி நம்மளால முடிந்த உதவியை இந்த பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு தொண்ணூறு பேருக்கு நாங்கள் வந்து சுய தொழில் தொடங்குறதுக்கே உதவி செய்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் இருபதாயிரம் ரூபாய் வைத்து கொடுக்குறோம். இதே போல தொழுநோயாளிகளுக்கு நாங்கள் இந்த கிறிஸ்துமஸ் சீசன்ல அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி மெயின்டெனன்ஸு ஒரு ஆளுக்கு நாலாயிரம் ரூபாய் வைத்து அது வருஷம் முழுவதும் செய்கிறோம். மாசம் மாசம் நாலாயிரம் ரூபாய்.
அப்படி செய்து வரோம். இந்த பணிகள் வந்து செய்யறத நான் நினைக்கிறேன், இதுதான் கிறிஸ்துமஸ் விழாவை அர்த்தத்தோடு கொண்டாடுவதாக நான் நினைக்கிறேன். இதே போல நீங்களும் உங்களால் முடிந்த அளவிற்கு எங்கெங்க முடியுமோ, உங்களை விட வசதி குறைந்தவர்கள், தேவையானவர்களுக்கு நீங்க செய்யறது தான் கிறிஸ்துமஸ் விழாவுடைய அர்த்தம். அதை நீங்க சிறப்பாக கொண்டாட வேண்டும், செய்ய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி.